எனது அருமை வியூவர்ஸே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கபடி கேம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் இருக்குது, அதுவும் தமிழில் இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
ஏய் சடுகுடு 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 சடுகுடு.
நமஸ்காரம். வணக்கம். மன்னிச்சுக்குங்க, இது ரெண்டில் எது எப்போ சொல்லணும்னு எனக்கு தெரியாது, குழப்பம்.
என்ன ஊருக்கு புதுசா?
ஆமாம், ஏதோ மந்திரம் மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, என்னது அது? நல்லா இருந்தது.
என்னது மந்திரமா? இது சடுகுடுன்னு ஒரு விளையாட்டோட பகுதி. இதை விளையாட புத்தியும் கூர்மையா இருக்கணும், உடலும் உறுதியா இருக்கணும், கண்ணு கை கால்லாம் ஒருங்கிணைந்து செயல்படணும்.
வா, கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அடடா, பாருங்க, என்னை அறிமுகப்படுத்த வைக்கவே மறந்துட்டேன். என் பேர் அவினாஷ்.
நான் ராஜா.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் ராஜா.
உங்க கை கால்லாம் ஒழுங்கா உறுதியா செயல்படுதான்னு ஒரு சடுகுடு ஆடி பாப்போமா?
கண்டிப்பா பார்ப்போம்.
வணக்கம் மக்களே, வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கபடி கேம் தான் விளாட போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்கே ரைடு நம்ம ரைடு தான். ஸோ உள்ளே போய் இப்போ கலக்கலாம். கபடி கபடி கபடி. ஸோ யாருமே போய் அவுட் பண்ணலாம். சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே ஓகே, எங்கே எனக்கு பறந்து வரவே இல்லை. Okay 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 okay, yes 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 yes. Okay, ஐயோ போச்சுங்க போச்சு, கன்ஃபார்ம் நேரம் முடியாது. ஸோ இந்த கான்செப்ட் என்னன்னா, பிடிக்காங்களா? ஸோ ஒரு 2-3 பேர் பிடிக்கும்போது அந்த பவர் வந்து கம்மியாக இருக்கும். பட் ஆனால் எல்லாம் வந்து பிடிக்கும்போது அந்த பவர் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நான் அந்த இடத்துலேருந்து என்னோட இடத்துக்கு வரது ரொம்ப கஷ்டப்படணும். அண்ட் இப்போ நான் வந்து அவுட் ஆகிட்டேன், அதான் உண்மை. அண்ட் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அவங்களோட ரைடு இப்போ இந்த மேட்ச்சில் தீர்மானம் பண்ணுவோம். இப்போ இந்த ரைடில் நம்ம பார்ப்போம். டே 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 பக்கத்தில் போகாதீங்க, பக்கத்தில் போகாதீங்க. ஓகே, கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் உள்ளே வர விட்டு பிடிக்கணும் கைஸ், வர விட்டு பிடிக்கணும். ஓகே ஓகே, கொஞ்சம் உள்ளே, இன்னும் கொஞ்சம் உள்ளே வா. ஓகே, ஐயோ என்ன கைஸ் இவன் இப்படி ஈஸியாக பாயிண்ட்லாம், இந்த ஈஸி பாயிண்ட்லாம் கொடுத்தா எப்படி? இந்த போட்டியை தீர்மானிக்கிற மாதிரி ஒரு ரைடுங்க, ஒரு சூப்பர் ரைடு. அட்லீஸ்ட் ஒரு போனஸ் ப்ளஸ் 10 பாயிண்ட்ஸு, ஆஹா போனஸ் ப்ளஸ் ஒரு 7 பாயிண்ட்ஸ், இல்லை 6 தான் இருக்குது. பட் ஆனால் என்ன பிரச்சனைனா, கொஞ்சம் பாருங்கள், இவன் பாக் லைனை கூட இவன் தாண்ட விட மாட்டேங்காங்க கைஸ். ஸோ கபடி ரூல்ஸ் வந்து நான் சொல்லி கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு ரைடுக்கும் 30 செகண்டு உள்ளே போகிறவங்க அட்லீஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் லைன் இருக்கா அதை வந்து டச் பண்ணிடணும். அப்போ தான் அந்த ரைடு வந்து வேலிடு. செகண்ட் லைன் இருக்கா அது வந்து டச் பண்ணிங்கன்னா போனஸ் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி அவங்க போனஸ் பாயிண்ட் வச்சு உங்களோட ரைட்டில் உங்களோட டீமில் தோத்தவனை வந்து ரிவைவ் பண்ண முடியாது. ஆனால் மற்ற டீமில் வந்து ஒரு டச் பாயிண்ட் கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட டீமில் உள்ள நீங்கள் வந்து ரிவைவ் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டேக்கிள் 3 இல்லைனா 3 கீழே இருந்த பிளேயர்ஸ் டிஃபென்ஸ்லேருந்து ஒருத்தன் அவுட் பண்ணாங்கன்னா, ரைடர் அவுட் பண்ணாங்கன்னா அது வந்து 2 பாயிண்ட் கொடுப்பாங்க. பட் ஆனால் என்ன, ஐயோ என்னடாண்ணா இப்போ தான் நான் நல்லா அங்கே எங்கே போய் சீன் போட்டு போகிறாங்க, சீன் போட்டு போகிறான். டே ஆணவம் ஆணவம் இருந்தா அகந்தையை விடு, இந்த உலகம் உன்னை மதிக்கும் அப்படின்னு சொல்லி நான் தமிழ் புக்கில் படிச்சிருக்கேன். அதே இப்போ எஸ் எஸ் எங்கள் பக்கத்தில் வந்தாங்க, அவன் பக்கத்தில் டோட்டச் ஐயோ என்னங்க டோட்டச், ஐயோ எங்கள் டோட்டச்லாம் இல்லை ஒர்க் ஆக மாட்டேங்கிங்க. ஐயோ சே சருவனா. Okay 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 yes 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 நான் வெளியே வந்துட்டேன் வெளியே வந்துட்டேன் வெளியே வந்துட்டேன் வெளியே வந்துட்டேன். எஸ் முடிஞ்சிட்டு. என்னங்க ஐயோ இங்கே என்னென்னா இந்த சைடில் வந்து லங்ஸ் மாதிரி இருக்கா, அது வந்து பவர் நம்ம அவ்வளோதான், நம்மளால் முடியும், தம் கட்ட முடியும். அது முடிஞ்சிட்டுங்க, ஜஸ்ட் விட்டுங்க, ஜஸ்ட் விட்டு 0.0001%ங்க, 1%. இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கேன், என்னால் முடியாதுன்னு தெரியும். பட் ஆனால் என்னால் முடியுமா? ஏங்க இன்னும் என்ன பண்ணோம்? ஐயோ எங்க நான் வந்து கபடி நான் வந்து உள்ள ரைடுக்கு போகும்போது அந்த பட்டன்லாம் அமுக்குவேன். பட் ஆனால் இதில் என்னன்னு தெரில, டிஃபென்ஸ் நான் எப்படி யூஸ் பண்ணேன் எனக்கு தெரிய மாட்டேங்கி. ஓகே நான் வந்து கற்றுக்கலாம். அண்டு இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இங்கே புதுசு புதுசாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னங்க நான் பெருசாக கேட்டேன், சும்மா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்கள் ஆள் கூட தட்ட வேண்டாம், வச்சிருங்க, அது சும்மா ஒரு பக்கம் கிடக்கட்டி என் சேனல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்க் லைன் தாண்ட விட மாட்டேங்கானுங்க. எஸ் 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 இல்லை எனக்கு தெரிஞ்சுட்டு கன்ஃபார்ம் வந்து லங்ஸ் கம்மியாக இருக்குது, மேலே வந்து ஸ்டாமினாவும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நான் தோட்டுட்டேன், அதான் உண்மை. ஐயோ என்னங்க இவங்க மேட்ச் ஆரம்பித்து 7 நிமிஷம் 11 கரெக்டாக இப்போ I think 3 நிமிஷம் முடிய போகுது. அண்டு அவங்க 9 பாயிண்ட்ல இருக்காங்க, நான் வந்து 0 பாயிண்ட்ஸில் இருக்கேன், அதான் உண்மை. அண்டு எஸ் என்னால் முடியும் முடியும் முடியும். கொஞ்சம் பின்னாடி எங்கே இங்கே பாருங்கங்க, எங்கே ஐயோ யார் அவுட்டு? அவன் தானே அவுட். ரெண்டு பாயிண்டா? ஐயோ எங்க நான் போய் டேய் என்னடா கிளாப் பண்ணிட்டு இருக்கீங்க அவனுக்கு? எங்க என்னங்க இது? ஒருத்தன் டச் பண்ணிட்டு போனா நான் அவனை பிடிக்கலாம். எஸ் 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 என்ன ஐயோ இல்லை, 6 பேர் என்ன பிடிச்சாங்க சொல்ல வர முடியாது. ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஒருத்தன் அவன் டச் பண்ணிட்டு போனா நான் அவனை பிடிக்கலான்னு போனேன். அங்கே போய் பார்த்தா என்னையும் டச் பண்ணி 2 பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டான். ஐயோ நானும் 2 பேர் தாங்க இருக்கோம், அடுத்து ஆல் அவுட்டா? ஐயோ ஸோ 2 பேர் இருக்கோம். சூப்பர் டக்கிள்ஸ் ஆன். பட் ஆனால் எனக்கு டிஃபென்ஸ் எப்படி ப்ளே பண்ணணும்னு சத்தியமாக இன்னும் தெரில, என்ன பண்ணணும்னு தெரில. ஐயோ பக்கத்தில் போகார் பக்கத்தில் போகார், 2 பேர் இருக்கும் உள்ள உள்ள. டேவனை உள்ளே வர விடுடா, உள்ளே வர விடு. ஓகே எனக்கு இப்போ லைட்டாக புரியுது. ஓகே ஓகே இந்த பாக்ஸ் அப்படின்னா தள்ளி விட்றோம். எஸ் எஸ் இப்போ ஐயோ எக்ஸ் கிடையாது, எக்ஸ். எப்பா ஜஸ்ட் மிஸ்ஸிங். ஐயோ no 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 no. எப்பா அவன் அவுட்டா? ஆமாங்க அவன் அவுட்டு தான். ஆனால் அவன் எப்படி அவுட்டானா எனக்கு சத்தியமாக தெரியல. ஓகே ஸோ இப்போ அவன் எப்படி அவுட் ஆனா எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து ட்ரையாங்கிள் பதில் எக்ஸு கொடுத்துட்டேன். எப்பா பார்த்தோன்னே பக்கு பக்குன்னு ஆயிட்டு. எப்பா சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே கொஞ்சம் பாயிண்ட் எங்கே பாக்கலன்னா அவன் தாண்ட விட மாட்டேங்கானுங்க. பாக்கலைன்னு கூட தாண்ட விட மாட்டேங்காங்க. Okay yes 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 3 பேர் தான் பிடிச்சிருக்காங்க. என்ன போகும்? இல்லை என்னால் போக முடியாது. அந்த லங்ஸை பார்த்தா என்ன சொல்லிடுவேன், அதை போக முடியாது, என்னால் போக முடியாது. ஓகே ஸோ அடுத்து ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோ கேம் அதெல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் அதை எப்படி டவுன்லோட் பண்ணோம் அந்த கேம் பிளேலாம் போட்டிருக்கேன். அண்ட் அதை வந்து நான் மேலே அந்த லிங்க்லாம் கொடுப்பேன், அங்கங்கே கொஞ்சம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் இப்போ நான் வந்து ஃபோக்கஸ், இப்போ நான் கொஞ்சம் ட்ரெயின் ஆகிட்டேங்க இந்த டிஃபென்ஸ் எப்படி பண்ணணும்னு சொல்லி. ஸோ இப்போ ஆட்டோட்ட நம்ம கைக்குள்ளே கொண்டு வரணும், மேட்சை நம்ம கையில் கொண்டு வரணும். அண்டு இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கு, கொஞ்சம் உள்ளே வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை அப்படியே ஒரு எப்படி ஒரு ஆஃப் பால் எப்படி நம்ம போட்டு மடக்கு வர மாதிரி மடக்கிடலாம். கொஞ்சம் இன்னும் உள்ள எஸ் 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 என்ன முடியும். ஐயோ எங்கள் கிளச் பாயிண்ட்டுங்க, முக்கியமான பாயிண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கேங்க. நான் இன்னும் 2 பாயிண்ட் எடுத்துக்கேன், 15 பாயிண்ட்டு, 15 பாயிண்ட்டு என்னோட 7 மடங்கு அதிகமாக வச்சிருக்கான். எஸ் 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 என்னால் முடியும், ஒரே ஒருத்தனை பிடிச்சிருக்கேன் என்ன. S S S S S S S S விடக்கூடாது விடக்கூடாது என்ன. எஸ் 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 என்னால் முடியும் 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 முடியும், லங்ஸ் எனக்கு இருக்குது. S S S S S எங்க கேம் பக்காயிட்டா என்ன? எங்க கீழே ஃபுல்லாக போய் மாட்டிக்கிங்க. நானும் எவ்வளோ நேரம் தான் அடிப்பேன். ஆ என்னங்க நீங்கள், ச்சே. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் பேர் வந்து அவினாஷ், அவன் டீம் பேர் வந்து ராஜா. ராஜா அவனை முடிக்கேன். அண்ட் என்னன்னு தெரியல, கேட்டுகிட்டே இருக்கான்னு சும்மா ஒரு ஃபோட்டோ மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. அண்டு எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. பட் ஆனால் இனிமேல் நம்ம இந்த மேட்ச்சை நமக்குள்ளே ஏன்டா இதை ஏன்டா நான் அழுத்திக்கிட்டே இருக்கோம். ஸோ இனிமேல் இந்த மேட்ச்சை நமக்குள்ளே கொண்டு வரணும். இப்போ நம்ம ஐயோ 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 எங்க எங்க ஈஸி பாயிண்ட்டு கட் சாஃப்ட் பாயிண்ட்டுக்கு சாஃப்ட் பாயிண்ட்டு. அவங்களோட ரைடு நான் நம்மளோட ரைடுன்னு நினச்சி அங்கே போயிட்டேங்க. அவன் ஈஸி எஸ் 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 பிடிச்சிட்டேன். எஸ் ஐயோ எக்ஸ் கிடையாது எக்ஸ் கிடையாது. ஆ ஓகே, எப்பா ஜஸ்ட்டு மிஸ்டா சாமி. ஓகேடா. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஃபென்ஸ் தான் இப்போ கை கொடுக்கு. ஸோ என்ன தெரியுமா பண்ணோம், நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜி ஓகே ஸ்ட்ராட்டஜி. நம்ம வந்து ரைடு போவோமா, ரைடு போயிட்டு இந்த பல்கனை டச் பண்ணிட்டு நம்மளோட ரைடை வந்து வேல்யூ பண்ணி நம்ம வந்திருக்க அப்புறமா டிஃபென்ஸ் வச்சு அவங்களாம் மடக்கணும். ஸோ இப்போ போகலாமா? ஓகே, கொஞ்சம் நம்ம முன்னாடி போய் எங்கே பல்கன்னு தாண்ட விட மாட்டேங்கிறாங்க. எஸ் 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 என்னால் முடியும் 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 என்னால் முடியும் என்னால் முடியும். Yes, power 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 பவர்டா, super ரைடா super ride. வெளியே போடா, வெளியே போ வெளியே போ. எப்பா கத்த முடியலங்க, கத்த முடியல, வெளியே போயிட்டான். சூப்பர் ரைடுங்க. இன்னும் ஒரு 3 நிமிஷம். எங்க எப்போங்க டைம்? எஸ் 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 என்னால் முடியும். எப்போ ஜஸ்ட் மிஸ்ஸு. நான் ஆல்மோஸ்ட் அவ்வளோதான் நினச்சேன். பட் ஆனால் பிடிச்சிட்டோம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து. ஓகே, ஸோ நீங்கள் வந்து கீழே பார்த்துட்டே இருப்பீங்க, 1 like is equal to 1 motivation. பாப்போம் எனக்கு எவ்வளோ மோட்டிவேட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லி அதை பொறுத்து நிறைய வீடியோஸ் இங்கே வரும். அண்ட் பொங்கலுக்கு வந்து நான் இது மாதிரி நிறைய எடிட் பண்ணி கொஞ்சம் சாங்லாம் போட்டு பண்ணலான்னு இருக்கேன். அண்ட் லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் உங்களுக்கு ஆப்வியஸாக தெரியும், நான் தான் இல்லை ஜெயிக்க போகிறேன்னு சொல்லி. பாரு டே தம்பி என்னடா பண்ணிருக்க, சும்மா நான் போய்கிட்டு இருக்கேன், காலை பிடிச்சிருக்கேன் கைஸ், காலை பிடிச்சிருக்கேன். ஓகே, ஸோ 10 பாயிண்ட் 19 பாயிண்ட், இன்னும் 3 minutes 30 seconds இருக்குது. இந்த game is on our hand guys. நம்ம நினச்சா நம்மளால் மேட்ச்சில் திரும்பி வர முடியும். So let's do it. Okay, இப்போ அவங்க ரைடு தான். இப்போ உள்ளே வருவானா இந்த பல்க் அவன் தாண்டட்டும். இப்போ போய் பிடிக்க பாருங்க பல்க். ஐ டே நீ ஏன்டா அவன் எப்பா டேய் என்ன மாதிரிலாம் அந்த கேமை க்ரியேட் பண்ணியிருக்கீங்க, செம்மங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரியர் கபடியில் எப்படி டச் பண்ணக்கப்புறமா அந்த ரைடை வந்து பின்னாடி டிஃபென்ஸ் வந்து பின்னாடி பின்னாடி வச்சுக்கோங்க, ரைடர் வந்து இன்னொன்று பாயிண்ட் வேணுமான்னு பார்ப்பான். அதே மாதிரி அச்சஸாக செஞ்சு வச்சிட்டாங்க எப்பா. பட் ஆனால் என்ன எஸ் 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 என்னால் முடியும் முடியும், லங்ஸ் இருக்குது இன்னும் கொஞ்சம். இல்லை என்னால் முடியாது, எனக்கு தெரிஞ்சுட்டு எனக்கு என்னால் முடியாது. நீங்கள் பக் ஆகிட்டா என்ன?
ஐயோ, ஓகே ஓகே, இப்போ ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன், இந்த ரைடிங் மட்டும், இந்த டிஃபென்ஸ் கூட எனக்கு ஓகேங்க. இந்த தள்ளி விட்றது, அந்த காலை, இந்த ஓ வந்து காலை பிடிக்கிறது, பாக்ஸ் வந்து தள்ளி விட்றது, அண்டு எக்ஸ் வந்து அவனை பிடிக்கிறது. ஆனால் இந்த ரைடுக்கு மட்டும் அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கலாம். இந்த ஜம்ப் பண்ணுற வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்னு தோணுதுங்க கைஸ். Because இந்த ஹேண்ட் டச் வச்சுருக்காங்க அண்டு டோ டச்சும் வச்சுருக்காங்க. எஸ், என்னால் பிடிக்க முடியும், அவ்வளோதான். ஏங்க ஈஸியாக இருக்குங்க இந்த டிஃபென்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒன்றும் இல்லை, பக்கத்தில் போகிறேன், அவனை பிடிக்க, என்னோட டீம் எல்லாம் வந்து என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க, that's it. அதே மாதிரி நீங்களும் என்ன சப்போர்ட் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய ஆளாக வரலாம். ஸோ அதெல்லாம் உங்களோட கையில் தான் இருக்குது. அண்ட் இது நம்மளோட ரைடு இன்னும் அதில் ஒரு 5 பேர் இருக்காங்க. ஸோ சீக்கிரம் ஆல் அவுட் பண்ணிட்டோன்னா நம்மளால் இன்னும் போக முடியும். எஸ் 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 எஸ், என்ன ஐயோ ஐயோ, என்னால் முடியாது, எனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. எதுக்கு என்னோடய பவர்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு? நீங்களே சொல்லுங்கள், என்னால் முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா என்னட்ட பண்ண? You are out, அதாவது busted guys, busted. Okay, so next வந்து அவங்களோட ரைடு தானே. நாங்கள் மொத்தம் 4 பேர் இருக்கோம். கன்ஃபார்ம் இப்போ உள்ளே வருவான், அவனை வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். ஓகே, ஸோ என்னங்க இவன் 6+ ட்ரையாங்கிள் கேட்டுக்கிட்டே இருக்கான். ஓகே, ஸோ ஓகே ஓகே, கொஞ்சம் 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 டேய் வே, அவன் ஏங்க அந்த ப்ளூச்சட்டக்காரனுக்கு என்னங்க இப்போ பிரச்சனை? அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு வாங்க. டேய் அவன் ஏங்க எப்பா கவனிச்சுக்காங்க, ரேராக இப்போ தான் போனஸ் இந்த பல்க் அலோவ் பண்ணாங்க. எஸ், என்னால் முடியும் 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 முடியும். எஸ், கொஞ்சம் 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 கொஞ்சம். ஐயோ, எங்கே கொஞ்சம் போயிட்டுங்க, ஒரு 4% போயிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, எப்பா அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கணுங்க. அவனுங்க நம்மளை, ஓ நான் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து பல்க் அலோவ் பண்ணிட்டாங்க இந்த வாட்டி, எப்போவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகே, இவன் கொஞ்சம் பின்னாடி தான் வச்சுக்கோங்களேன், நம்ம பக்கத்தில் இருக்கவன், அவனை நம்ம ஈஸியாக அப்படி ஏ பின்னாடி வா, பின்னாடி வா. ஓகே, எஸ் எஸ் எஸ், நான் பிடிச்சேன். ஐயோ இல்லைங்க, நான் விட்டுட்டேன் நான் விட்டுட்டேன் நான் விட்டுட்டேன் நான் விட்டுட்டேன். சே, அவனை பிடிச்சிருக்கணுங்க. சே, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டு. ஸோ லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங், இவன் மட்டும் அவுட் ஆகிட்டானா அவங்களுக்கு ஆல் அவுட் பாயிண்ட்ஸ்லாம் கிடச்சிரும். அண்டு எப்படியாட்டு இவனோட லங்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, என்னோட பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அந்த ரெட் பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளால் முடியுமா? ஒரு டோ டச் இல்லை, இதில் கிடைக்க மாட்டேங்குது. என்னோட காலை கொஞ்சம் நல்லா விரியண்டா. எஸ் எஸ், ஐயோ கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் டச் ஆயிருக்கும், நான் ஈஸியாக அமுக்கிட்டு வெளியே போயிருப்பேன். எஸ் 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 எஸ், என்னால் முடியும் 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 முடியும். இல்லை, என்னால் முடியாது, தெரிஞ்சு போச்சு. ஐயோ, இப்போ யாருக்கு? எங்கள் டீமுக்கு 1 பாயிண்ட்டு, ராஜா டீமுக்கு 3 பாயிண்ட். அந்த ஒரு பாயிண்ட் ஏன் வந்துச்சு எனக்கு இன்னும் தெரில. நீங்கள் உங்கள் யார்கிட்ட அதை கவனிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் என்கிட்ட சொல்லி விடுங்க. ஓகே, ஸோ இப்போ அடுத்து ஸ்ட்ராட்டஜி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நான் யாரோட ரைடு, அவங்க ரைடு தானே? ஓகே, என்னங்க இது? ஓ ஓ இப்படி, ஐயோ ஏங்க என்னங்க இப்படி ஆயிட்டு? இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதான் நான் ஜெயிச்சிருப்பேன் இந்த மேட்ச்சு. கைஸ், இப்போ நான் 26 செகண்ட் இருக்குது. ஸோ இப்போ மேட்சை பற்றி பேசக்கூடாது, மேட்சை பற்றி நான் பேச மாட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக இந்த இது என்னங்க இந்த மேட்ச்சில் நான் எனக்கு தோத்தேன் அப்படிங்கிறத பேச போகிறேன். Because எனக்கு தெரியாது இந்த டிஃபென்ஸில் என்ன பண்ணணும்னு தெரியாது. நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த டீமோட ஃபார்மேஷன் 2 பேரும் நில்லுங்க, 3 பேரும் நில்லுங்க அப்படிங்கிற வைக்கிறது எனக்கு தெரியாது. அண்டு எனக்கு வந்து அஃபென்ஸு சுத்தமாக புரியல, இது எப்படி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மற்ற கூட எனக்கு ஐயோ செல்ஃப் அவுட்டு. ச்சே, என்னங்க இரு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.